Daily horoscope இந்த சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போற தலைப்பு கும்பராசி. காலபுருஷ தத்துவப்படி பதினொன்றாம் ராசி கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். கும்பராசி உங்க ராசிக்கு வந்து பாருங்க, ஜென்ம ராசியிலேயே சனி பகவான் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. உங்க ராசிநாதனே அவரு தான். உங்க ராசிநாதன் சனி. ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காரு. எட்டாம் இடத்துல கேது வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்காங்க. ராகு ரெண்டுல வந்து மீன ராசியில் இருக்காங்க. மூணாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து மேச ராசியில் இருக்காங்க. இதுதான் அந்த வருட கிரகங்கள். வருட கிரகங்கள் இந்த அந்த அமைப்புல தான் இருக்காங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. உங்களுக்கு ஜென்ம சனி ஏழரை சனியில ஜென்ம சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. படாத பாடு, ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட சிக்கல்கள் உங்களுக்கு வந்துட்டு இருக்குங்க. பிரச்சனை தேடி வந்துட்டு இருக்கு. புதுசு புதுசா பிரச்சனை. ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை ஆரம்பிச்சிடும். எங்க போனாலும் பிரச்சனை உங்களுக்கு. இந்த பூமியில நிறைய வந்து பாத்தீங்கன்னா பூமியில நிறைய கும்பராசி நேயர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எல்லா ராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா சார், இந்த பூமியில நாங்க வாழ்றதுக்கே நாங்க தகுதி இல்லாதவங்க, நாங்க பாரமா இருக்கோம், யாருக்காக நாங்க வாழணும், நாங்க எதுக்காக நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் எங்களுக்கே தெரியலங்கிற மாதிரி ஒரு மன உளைச்சல், மன ரீதியான பாதிப்பு, நிறைய கொடுமைகள், சித்திரவதை அனுபவிக்கிறீங்க, நரக வேதனை, நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இது கும்பராசி நேயர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. மன அழுத்தம், உங்களை யாரோ போட்டு அழுத்துற மாதிரி இருக்கும். ஒரு நிம்மதியே உங்களுக்கு கிடையாது. சோம்பேறித்தனம். பொதுவாக ஒரு ராசியில சனி வரும்போது பாத்தீங்கன்னா சோம்பேறித்தனத்தை கொடுத்துருவாரு, தடங்கள் பண்ணுவார். கிடைக்கிறது வந்து கிடைக்காம போகும், வர்ற மாதிரி இருக்கும் வராது, நடக்கிற மாதிரி இருக்கும் நடக்காது. இப்படிதான் உங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கு. உங்களுக்கு சுத்தி இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறது யாரு? மனுஷங்க தான். மனுஷனுக்கு பிரச்சனை மனுஷனாலதான் வரும், வேற எதுல வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வர்றதா மனுஷனாலதான். உங்களை யாரும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சுக்க கிடையாது. சொந்தக்காரங்க புரிஞ்சுக்க கிடையாது, நண்பர்கள் புரிஞ்சுக்க கிடையாது, அப்பா அம்மாவே உங்களை புரிஞ்சுக்காம இருந்திருப்பாங்க. கூட பழகுனவங்க, பிறந்தவங்க யாரும் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்காம தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். மனவேதனை, மன அழுத்தம், அந்த அளவுக்கு போராடிட்டு இருக்காங்க கும்பராசி நேயர்கள். நீங்க அவிட்ட நட்சத்திரமா இருக்கலாம், சதய நட்சத்திரமா இருக்கலாம், பூரட்டாதி நட்சத்திரமா இருக்கலாம். நிம்மதி கிடையாது. நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்களா கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி வாழ்ந்தீங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த வருடம், அதை போன வருடம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிச்சது. அப்ப இருந்தே உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இருந்தே நிம்மதி கிடையாது. நிம்மதி நிம்மதி இழந்தவங்க தான் அதிகம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரதான் செய்யும், வரவும் கண்டிப்பா வரும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அழுத்தம், அந்த மன அழுத்தம், அந்த மன வேதனை இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும் உங்களுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எந்த ராசிக்காரங்க கவனமா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க ரொம்ப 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 கவனமா இருக்கணும். ஏன்னா ஏழரை சனியில ஜென்ம சனியில் இருக்கீங்க, சனியோட தாக்கத்தில் இருக்கீங்க. சனி நிறைய உங்களுக்கு சோதிச்சு பார்ப்பாரு உங்களை. நிறைய பிரச்சனைகளை அனுபவி அனுபவிக்கக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கு. இப்போ உங்களுக்கு அனுபவிச்சுட்டு இருக்கீங்க பிரச்சனையை, கவனமா இருங்க, சரிங்களா? அவசர முடிவு எடுக்கவே கூடாது, பொறுமையா தான் முடிவு எடுக்கணும். நல்லது பண்ணுவீங்க, கெட்ட பேர் வாங்குவீங்க. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க, சரிங்களா? கவனமா இருக்கணும், சரிங்களா? வண்டி வாகனத்தில் கவனமா போங்க. வேலை செய்யற இடத்துல ப்ரெஷர், டிப்ரெஷன், ப்ரெஷர் எல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். நிறைய உங்களுக்கு ஒர்க் லோடு கொடுப்பாங்க, மன உளைச்சல் இருக்கும். நிம்மதியாகவே வேலை பார்க்க கிடையாது. நீங்க வேலையை வேலையே சில பேர்ல பிடிக்காம தாங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. கும்பராசினியர்கள் பிடிக்காம வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. மேலதிகாரிக்கும் உங்களுக்கு பிரச்சனை, மேனேஜருக்கும் உங்களுக்கு பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு போயிட்டு இருக்கு. உங்களுக்கு உங்க பேச்சு யாருமே கேட்க மாட்டாங்க. சுத்தி இருக்கவங்கள சூழ்ச்சி செய்வாங்க, உங்களை உங்களை கவுக்க தான் பார்ப்பாங்க தவிர உங்க வளரவே விட மாட்டாங்க. உங்களை வளர்ச்சிக்கு வளர்ச்சிக்கு தடையா இருப்பாங்க. நிறைய பேர் உங்களோட வளர்ச்சிக்கு தடையா இருப்பாங்க. நீங்களும் எவ்வளவு போராடுறீங்க, முன்னேறுறீங்க. நீங்களும் எவ்வளவு போராடுறீங்க, முன்னேறணும்னு நினைக்கிறீங்க, சரிங்களா? முன்னேறணும்னு ஒரு ஆசை இருக்கு. ஆனா நடந்தது அதெல்லாமே கேட்டீங்கன்னா நடக்க கிடையாது. முன்னேற ட்ரை பண்றீங்க, அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு ட்ரை பண்றீங்க, ஆனா நடக்க கிடையாது. தோல்விதான் உங்க வாழ்க்கையா போயிட்டு இருக்கு. தோல்வி மேல தோல்வியா தான் உங்க வாழ்க்கை போயிட்டு இருக்குங்க. தப்பு செய்யறவங்க கெட்டவங்களுக்கெல்லாம் பத்தி பாத்தீங்கன்னா நல்லது நடக்குது, ஆனா உங்களுக்கு நல்லது நடக்க கிடையாது. ஏன்னா இப்ப வாழ்க்கை, உங்களோட வாழ்க்கை, உங்களோட நிலைமை இப்போ இப்படிதான் போயிட்டு இருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கவனமா இருங்க. நிறைய பாடத்தை சனி பகவான் கத்துக் கொடுப்பாரு. நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வரதான் போகுது. அதனால கவனமா இருக்கணும். அடுத்தவங்களை நம்பாம நம்பாம இருந்தீங்கனாலே அது பெரிய விஷயம். பண விஷயத்துல கவனமா இருக்கணும். முதலீடெல்லாம் போட்டு மாட்டிக்காதீங்க. பணத்தை போட்டு இங்கே போட்டு முதலீடு போட்டு மாட்டிக்கிட்டீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. பணத்தை போட்டீங்கனாலே நீங்க ஏமாந்துட்டீங்கன்னு அர்த்தம். இந்த காலகட்டங்களில் வெளியே பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா பணம் திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பொருள் சேதம், பொருள் விரயம், பண விரயம், எல்லா விரயங்களும் தான். தொடர்ந்து நஷ்டம், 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 எல்லாம் லாஸாக தான் போயிட்டு இருக்கு. தொடர்ந்து லாஸாக தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு லாபம் கிடைக்கலையே, உங்களுக்கு லாபம் வர கிடையாது. உங்களுக்கு லாபம் வரணும்னு முயற்சி பண்றீங்க, லாபம் கிடையாது. விரயமா தானே அப்படியே வாஷ் அவுட்டாக தானே போயிட்டு இருக்கு. அப்படியே கரைஞ்சு பணம் அப்படியே இருக்கிற பணத்துல அப்படி சனி பகவான் கரைய வைப்பார். பணம்னா என்னன்னு உங்களுக்கு கத்துக் கொடுப்பாரு முதல்ல. மனுஷங்கன்னா யாருன்னு கத்துக் கொடுப்பாரு. உலகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவீங்க. யார் யார் சுயநலமா இருக்காங்க, யார் யார் உதவி பண்ணுவாங்க, யார் நம்மளை சப்போர்ட் பண்ணுவாங்க, யார் நம்மளை விட்டு விலகி போவாங்க, அது எல்லாமே கத்துக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். இது சில விஷயங்கள் சொல்லப்போனா நல்லதுதான்.
சரிங்களா? சில விஷயங்களை கத்துக்குவீங்க இந்த காலகட்டங்கள். அதனால பண விஷயத்துல கவனமா இருக்கணும். கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். லவ் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமா இருங்க. நிறைய பிரச்சனை வரும், மன உளைச்சல் இருக்கும், பணப்பிரச்சனை தான் அதிகமா உங்களுக்கு இருக்கும். வேலையில சில பிரச்சனைகள் வரும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கொஞ்சம் டவுன் ஆவீங்க. கொஞ்சம் நஷ்டங்கள், சரிவு சந்திக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் தான் இப்போ உங்களுக்கு போயிட்டு இருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க கும்பராசி நேயர்கள். அதனால இந்த வருடம் எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும், யோசிச்சு முடிவெடுக்கணும், யாரையும் நம்பாம இருக்கணும். அவசர முடிவுகள் எடுத்துட வேண்டாம். எதா இருந்தாலும் நாலஞ்சு தடவைக்கு யோசிச்சு பொறுமையா முடிவெடுங்க, தப்பே கிடையாது. புதியவர்களோட நட்பு கிடைக்கும், கவனமா இருக்கணும். சரிங்களா? படிக்கக்கூடிய மாணவர்களே பாருங்க, ஒரு நிம்மதியா உங்களால் படிக்க முடியல, சரியா படிக்க முடியல, ஞாபக சக்தி இருக்க மாட்டேங்குது சார், நிம்மதி இல்லை, மறந்துடுறோம், படிச்சதுல மறந்துடுறோம், மன அழுத்தமா இருக்கு எங்களுக்கு, நிம்மதியே கிடையாது. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க மாணவர்கள். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பணம் இல்லைங்க சார், எங்களுக்கு பணம் வர மாட்டேங்குது, நஷ்டமா போயிட்டு இருக்கு, கை காசை போட்டு கடன் வாங்கி போட்டு பண்ணிட்டு இருக்கோம், பேருக்கு தொழில் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு சில பேர், ஒரு சில பேர் வேலையில பிரச்சனை, அந்த மாதிரி ஒரு சில பேர் போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. தனி மனிதனுக்கு ஒரு ஜாதகத்தை பார்த்தா தான் தெளிவா தெரியும். எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த ஜென்ம சனியில, அதாவது அந்த ஏழரை சனியில இந்த ஜென்ம சனியில காலகட்டங்கள்ல பாருங்க, பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். அந்த ரெண்டரை மூணு வருஷமெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து உங்களுக்கு பிரச்சனை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிரச்சனை கொஞ்சம் கண்டினியூ ஆகும். இப்படிதான் உங்க வாழ்க்கை போகும். சரிங்களா? உண்மை சொல்ல போனா இந்த வருடம் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு அந்த ஜென்ம சனி வில உங்களை விட்டு விலகும். ஜென்ம சனி விலகுச்சுன்னா அந்த மன அழுத்தம், அந்த மன ரீதியான பாதிப்பு, அந்த டிப்ரெஷன், அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப், அதுல இருந்து வெளியே வருவீங்க. சரிங்களா? அதனால எல்லா கும்பராசிக்காரங்களும் கவனமா இருங்க, அவசரப்பட வேண்டாம். பொறுமையா இந்த வருஷத்தை உங்க லைஃப் அப்படியே பொறுமையா, அதாவது உங்க லைஃப் அப்படியே பொறுமையா, அதாவது நிதானமா கொண்டு போவாங்க. அவசர முடிவுகள் எடுக்காம இருங்க. யார்ட்டையும் எதுவும் தேவையில்லாத வார்த்தைகள் பேசி மாட்டிக்காதீங்க. சரிங்களா? தப்பு செஞ்சு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா தப்பே செய்யாம தண்டனை அனுபவிக்கிறீங்க. சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சே நீங்க தப்பு செஞ்சிடாதீங்க, கவனமா இருங்க. சரிங்களா? அவசர முடிவுகள் இருக்கவே கூடாது. உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கும், உங்க தலையெழுத்தை தீ தீர்மானிக்கும். உங்க பிறப்பு ஜாதகம், உங்க விதி எப்படி போயிட்டு இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. பாருங்க உங்க லைஃப் இனிமேல் எப்படி இருக்கும், என்ன நடக்கும், என்னெல்லாம் நடக்காது, இதெல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தாதான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமா சொல்ல முடியும். இப்போ இந்த ஜென்ம சனினால சில பிரச்சனைகள், சில பிரச்சனைகள், சில கொடுமைகள், சில சித்திரவதைகளான ஒரு வாழ்க்கை, அதாவது ஒரு நரக வேதனையான ஒரு வாழ்க்கை, ஆஹ் உண்மை சொல்ல போனா அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கவனமா இருக்கணும், எந்த ஒரு விஷயத்திலும் கவனமா இருக்கணும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்க நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.